நான் ஒரு சின்ன ஒரு விஷயமா வெளியே வந்திருந்தேன். வெளியே வந்து பைக்கில் போகிற டைமில் பஸ் ஒரு இடத்துல நிப்பாட்டிச்சு. அப்போ அந்த இடத்துல நான் ஒன்று பார்த்தேன் பார்த்துக்கோங்க. அது என்னன்னு நீங்களே பாருங்கள். பார்த்தப்போ மனசுக்கு எனக்கே கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் பாருங்கள்.
எந்த ஒரு மனுஷனுக்குமே நான் தான், இப்படி தான், என்னால் தாங்கிற அகங்காரம் மனசுக்கு மேலே தலைக்கு மேலே இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த மாதிரியான ஒரு நிலமை யாருக்கு வராதுன்னு நிச்சயம். வந்து போச்சுன்னா ஏதாவது பண்ணதுக்கு முடியுமா? எந்த ஒரு மனுஷனுமே அடுத்தவங்களோட உதவியை நாடி தான் இருந்தாகணும். இதுதான் வாழ்க்கை. அதனால் அற்பமான இந்த வாழ்க்கையில் நான் தான் பெரியவங்கன்ற தலைக்கணத்தை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பழகிக்குவோம். அதுதான் நல்லது.